வணக்கம் விவோஸ். லாஸ்ட்டாக ஒரு 3 சப்ஸ்கிரைபர் ஆட் ஆகியிருக்காங்க. ஸோ பிக் பாஸை பேன் பண்ணியே ஆகணும் அப்படின்னு தமிழ்லைனில் போட்டிருப்பேன். ஏன்னா இன்றைக்கி கேலண்டரில் எதிர்ப்புன்னு போட்டிருந்தாங்க, அதனால தான் போட்டேன். ஸோ நேற்று Bigg Boss ticket to finale டாஸ்க்லாம் வந்து டிஆர்பி எகிறிட்டு இருக்குது. உண்மையாக சொல்லப்போனால் அந்த ஷோவை பேன் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா அந்தளவுக்கு வைலன்ஸ் ஜாஸ்தி ஆயிடுச்சு. எப்போவுமே வந்து டிக்கெட் டு ஃபினாலே வந்து அடிச்சுப்பாங்க கொண்டுப்பாங்க, ஆனால் இந்தளவுக்கு எக்ஸ்ட்ரீமாக போனதில்லை. ஒரு ரெண்டு பிள்ளைங்களுக்கு அம்மா அவங்க சாண்ட்ரா, அவங்க கேமே விளையாட்டும், என்ன நடிக்கட்டும், என்ன வேணால் பண்ணட்டும் அந்த லேடி, அவங்ககிட்ட ரெண்டு பிள்ளைக்கு அம்மா மிஸ்ஸஸ் சாண்ட்ரா, அவங்கள போய் எப்படி அந்த மாதிரிலாம் பண்ணலாம்? டிக்கெட் டு ஃபினாலே ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக போயிடுச்சு. பாரு வந்து பாரு கமருதீன் பண்ணாததையா சொல்லிட்டாங்க. சொல்லுங்கள், பண்ணாததையா நீங்கள் பண்ணாததையா சொல்லிட்டாங்க, பண்ணுறதான் சொன்னாங்க கமருதீன் பாரு. இந்த பாருவுக்கு வந்து தன்னோட ரைட்ஸை மட்டும் பேச தெரியும், ஆனால் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் எதுவுமே கிடையாது. பாரு எல்லாமே அந்த அம்மாவுக்கு வந்து ஒரு எக்ஸ்பிரிமெண்டல் எக்ஸ்பீரியன்ஸ் தான் அந்த அம்மாவுக்கு. பணம் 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 பணத்தை அப்படி வச்சு தான் என்ன தான் பண்ண போகிறீங்களோ அப்படி பணத்தை சம்பாதிச்சு என்ன தான் பண்ண போகிறீங்களா? 10 மாடி வீடு கட்ட போகிறீங்களா? என்ன தான் எப்படி இப்படி மனசு வருது உங்களுக்குலாம்? ஒரு 4 பேர் ஷோவை பார்க்குறவங்க காலால் எட்டி உதச்சி அவங்க நடிக்கிறாங்களோ என்ன பண்ணுறாங்களோ. ஆனால் அந்த மாதிரி அந்த நேரத்தில் இப்போது விஜய் சேதுபதி சார் சொல்லிட்டாப்புல, அவர் என்ன சொல்லிட்டாப்புல, நீங்கள் திட்டுங்க, அதாவது நீங்கள் என்னை திட்டலாம், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது, எனக்கு காசு வருது, நான் வந்து காசுக்காக பீஸா கூட சாப்பிடுவேன்ட்டாப்புல. அதனால் விஜய் சேதுபதி சாரே சொல்லிட்டாப்புல, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, திட்டிக்கலாம் அவரை. ஏன்னா ஒரு ஷோவோட ஹோஸ்ட்டு கமல் சார் இருந்தப்போ ஒரு டெக்கோரமாக போச்சு, அப்படி இழுத்து கொண்டாந்து உட்கார வைப்பார். ஒரு க்யூரியஸாக இருக்கும் அவரோட எபிசோட்ஸ் பார்க்கும்போதெல்லாம், ஒரு க்யூரியஸாகவே இருக்கும், இப்படி அப்படி அப்படின்னு. இது என்னடா இது எபிசோடு, இது விஜய் சேதுபதி வருவாப்பில் மிஸ் திவ்யாவை கேள்வி கேட்பாங்க, எப்படி நீ வந்து பார்வை அப்படி பேசலாம், பார்வால தான் விஜய் டிவிக்கே பிக் பாஸுக்கே சோறு அப்படின்றானுங்க, நீ எப்படி பார்வை அப்படி பேசலாம் அப்படின்னு வந்து விஜய் சேதுபதி சார் கேட்பார். இதெல்லாம் என்னப்பா இது, இந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீமாலாம் போகக்கூடாது. கண்டிப்பாக அவங்களுக்கு ரெட் கார்டு கொடுத்தே ஆகணும், கமருதீனுக்கும் பாருக்கும் ரெட் கார்டு கொடுத்தே ஆகணும். இந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீமாக போகவே கூடாது. என்ன தான் பண்ண போகிறாரா விஜய் சேதுபதி சார், அவர் பேரை கெடுத்துருவார். மக்கள் செல்வனா இப்போ வந்து வாயில் நல்லா வருது, பேரை கெடுத்துருவார் போல இருக்கு. அவ்வளோதான். என்னப்பா டிஆர்பிக்காக சரி, அது அட்லீஸ்ட் அதை டெலிகாஸ்ட் பண்ணாமையாவது இருங்க ஐயா. அதை ஒரு டெலிகாஸ்ட் பண்ணிவிட்டு அதுங்களும் இதுங்களும் அதுங்களும் அடிச்சுக்குதுங்க. திவ்யா ஆனால் மரண செருப்படி கொடுத்துச்சு. மிஸ் திவ்யா வந்து 2 பேர்த்துக்கும் மரண செருப்படி, கமருதீனுக்கும் சரி பார்வதிக்கும் சரி, மிஸ் திவ்யா வந்து மரண செருப்படி, அரோராவும் சரி. எனக்கு தெரிஞ்சு டைட்டில் வின்னர் அரோரா கொடுக்கலாம். அந்த பிள்ளை ஏதோ படிக்கணும்னு மேற்கொண்டு படிக்கணும்னுச்சு. மிஸ் அரோரா சிங்க்ளர் வந்து மேற்கொண்டு ஏதோ படிக்க போகிறேன் ஃபாரினில் போய், டைட்டில் வின்னர் அவங்களுக்கு கொடுங்க, படிக்கிற பிள்ளைக்கு ஹெல்ப் பண்ணுங்கள், ஒன்றும் பிரச்சனை கிடையாது, படிக்கிற பிள்ளைக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். விக்கல்ஸ் vikram வந்து நான் உண்மையாக சொல்ல போனேன்னா எனக்கு ரொம்ப பிடிச்ச மனுஷன் அந்த ஆள். யூடியூப்பில் வந்து ஒரு நல்ல கண்டென்ட்டாக போடக்கூடிய ஒரு ஆள். வரும்போதே ஒரு நான் எப்படி எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டேன்னா ராஜுபாய் மாதிரி எனக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டேன், எதிர்பார்த்துட்டேன். அதனால தான் வந்து அவர் எனக்கு பிடிக்காம போயிடுச்சு. ரொம்ப ஸ்லோவாகிட்டாப்புல. ஆனால் இப்போ என்ன பண்ணால் கேப் கிடைக்கிற நேரத்தை ஸ்கோர் பண்ணிட்டாரு. நமக்கு இந்த அது என்ன சொல்லுவோம் நம்ம, முயலாமா ரேஸா? ஆமாம், முயலாமா ரேஸ் இருக்குல்ல. ஆமாம், அந்த இப்போ சின்ன வயசில் கேள்விப்பட்டிருப்போம் இந்த கதை. 100 மீட்டர் டிஸ்டன்ஸில் வந்து முயல் வந்து ஃபஸ்ட்டில் போயிட்டு இருந்துச்சான். ஆமை வந்து 100 மீட்டர் வந்து பின்னாடி பின்தங்கி இருந்துச்சான். அதனால் சரி இது பின்தங்கி தானே இருக்குது, அதனால் முயல் என்ன பண்ணிச்சான், லத்தாஜிக்கா ரெஸ்ட் எடுப்போம் அப்படின்னு சொல்லி ரெஸ்ட் எடுத்துன்னு தூங்கிடுச்சான். இதை பார்த்து ஆமை பொறுமையாக கிராஸ் பண்ணி ஃபினிஷிங் லைனை முடிச்சிருச்சான். அந்த மாதிரி தான் விக்ரம் கேப் கிடைக்கும் போது டக்குன்னு ஸ்கோர் பண்ணிட்டாப்புல. நேற்று பண்ணது உண்மையிலே பாராட்டக்கூடிய விஷயந்தான். அவர் நடிக்கிறாரோ என்ன பண்ணுறாரோ, ஆனால் அதெல்லாம் பாராட்டக்கூடிய வேண்டிய விஷயம். அதெல்லாம் உண்மையாக சொல்ல போனால் பிக் பாஸும் நான் வந்து எனக்கு ஃபுல் சப்போர்ட் இருக்கேன், எவன் என்ன பண்ணுவான்னு பார்த்துறேன் அப்படின்னு சொல்லி. ஏன்னா கமருதீன் வந்து வாடா சிங்கிள்ஸ் செய்வோம், நான் கொலை பண்ணுறேன்டா வாடா அப்படின்னா, என்ன டேய் என்னடா கருமண்டா அப்பா, பணத்துக்காக நல்லா வருது வாயில். அதான் அந்த ஒரு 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 என்ன தான் பண்ணாலும் ஒரு அந்த அந்த ஆதங்கம் வர மாட்டேங்குதுல. சாண்ட்ரா நடிக்கிறாங்க, என்னமோ பண்ணுறாங்க, ட்விஸ்ட் பண்ணுறாங்க, கேமை வந்து அப்படி பண்ணுறாங்க இப்படி பண்ணுறாங்க, இருக்கட்டும், எப்படி அப்படி எட்டி வச்சு தள்ளி விடலாம்? அதான் இந்த முயல் ஆமை கதை அதை முடிக்கல பாருங்க. முயல் ஆமை கதை இது வந்துச்சு. இது இந்த முயலை வந்து தூங்குனால ஆமை ரேஸில் ஜெயிச்சிருச்சு. ஆனால் இந்த இன்னொரு ட்விஸ்ட் என்னன்னா, இந்த கதையில் நரியும் கூட பதுங்கி பதுங்கி ஓடிட்டு இருக்கு. கேப்பு கிடைக்கும் போது அந்த நரி 2 முயலாக தூக்கிடுச்சு, 2 முயலாக கவிட்டு போயிடுச்சு, 2 முயலாக கவிட்டு போயிடுச்சு. அந்த நரி தான் மிஸ்ஸஸ் சாண்ட்ரா. மிஸ்ஸஸ் சாண்ட்ராவும் நல்லா கேம் ப்ளே பண்ணுறாங்க. அவங்க என்ன எனக்கு என்னன்னா, அவங்கள வந்து ஒரு என்ன ஒரு அவங்க ஒரு 2 குழந்தைக்கு அம்மா. அவங்கள எப்படி அப்படி என்ன தான் பண்ணாலும் அப்படி பண்ணக்கூடாதுல்ல. எட்டி உதச்சி தள்ளுறதெல்லாம் எப்படி, என்னடா ஒரு ஷோக்கு என்னடா இதெல்லாம் இப்படிங்கிறான்.
தற்குறி நாய். அதுக்கு மேலே அந்த பார்வதி 1ஆம் நம்பர் பைத்தியம். அது என்னை இப்படி பேச வச்சிட்டாங்களே இடியட்ஸ். ஐயோ ஐயோ, ஷோவை பார்த்து தூக்கமே வர மாட்டேங்குதுங்க. பாவமாயிடுச்சு சாண்ட்ரா. கடைசியில் நல்ல சிம்பத்தி ஓட்டு விழுந்துருவோம் போல இருக்கு சாண்ட்ராவுக்கு. ரொம்ப பாவமாயிடுச்சு. ஷோவை பார்த்து தூக்கமே இல்லை. அதோடு வந்து எபிசோடை முடிச்சிட்டாங்களா? சரி, அதுக்கப்புறம் லைவ் பார்ப்போம். லைவ் பார்த்தா ஒரேடியாக அடிச்சுக்கிறானுங்க, ரொம்ப அடிச்சுக்கிறானுங்க. அதில் பார்வைலாம் ரொம்ப எக்ஸ்ட்ரீம், ரொம்ப எக்ஸ்ட்ரீம். அதெல்லாம் வந்து ஸோ டைட்டில் வின்னர் வந்து அரோரா கொடுக்கலாம், விக்கல் விக்ரம் கொடுத்துடலாம், வினோத்துக்கு கொடுக்கலாம். ஆமாம், 3 பேர்த்தில் 3 பேர் டிசர்விங் தான். ஏன் சபரி கூட கொடுக்கலாம். சபரி கூட டிசர்வ். அவன் சரி தப்பு பண்ணுறது இயற்கை தான், சரி பண்ணிக்கிட்டான் அவன். பாரு கண்ணை உடைச்சான். இப்போ நம்ம என்ன ஃபீல் பண்ணுறோம்? சபரி வந்து பாரு கண்ணை உடைச்சது கரெக்டு தான் அப்படின்னு நம்ம ஃபீல் பண்ணுறோம். இன்னும் அந்த புள்ள வந்து கேமுக்காக என்ன பணம் பண்ணுதுப்பா. நான் வந்து பிஸா கொடுங்க, பிஸாவும் தின்றுவேன் அப்படின்றதுங்க. கருமம். ஏன் சரி, ஓகே காய்ஸ், அவ்வளோதான். என்னோடய ஆதங்கத்தெல்லாம் கொட்டிட்டேன் நான். ரொம்ப டென்ஷன் ஆயிடுச்சு, அதான் என்னோடய ஆதங்கத்தெல்லாம் கொட்டிட்டேன். ஸோ சாரி, ஏதோ தப்பாக பேசியிருந்தால் மன்னிச்சுக்கோங்க. So once again thanks for subscribing me. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். Thank you.